கடந்த 5ஆம் தேதி அன்று ஒரு 29 வயதுடைய சரவணன், ஒரு ஆக்குபேஷன் கார்பெண்டர், அவர் தன் பணியில் இருக்கும் பொழுது மிஷினில் வேலை செய்யும் பொழுது ஆக்சிடெண்ட்டாக அவருடைய கை ஸ்லிப், அவருடைய மிஷின் ஸ்லிப்பாகி அவருடைய இடது கையில் அந்த மணிக்கட்டரில் காயம் ஏற்பட்டது. அது தனியாக தொங்கிக் கொண்டிருந்தது. உடனே அவர் இம்மீடியட்டாக அவரை ராயப்பேட்டா மருத்துவமனையில் அழைத்து சென்றார்கள். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு ஈவினிங் 6 மணிக்கு ரெஃபர் பண்ணாங்க. இங்கே வந்த உடனே இங்கே பிளாஸ்டிக் சர்ஜரி டீம், நாங்கள் ஆர்த்தோபெடிக் சர்ஜரி டீம் அனஸ்தீசியா பார்த்துட்டு அவருக்கு கையில் ரத்த ஓட்டம் இல்லை, எந்த மூமெண்ட்டும் இல்லை, அவர் இம்மீடியட்டாக ஆப்ரேட் பண்ணணும். யூஸ்வலாக இந்த மாதிரி கை அடைஞ்சவங்களுக்கு 6 மணி நேரத்தை கொண்டு வந்தால் இணைத்தால் சக்ஸஸ் ரேட் அதிகம். இது 6 மணி நேரத்துக்கு மேலேயே வந்தாங்க. பட் இருந்தாலும் ஒரு இது பண்ணுறோன்னு சொல்லிட்டு பண்ணோம். அவருக்கு சுகர் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இம்மீடியட்டாக வித்தின் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ஆப்ரேட் தேட்டரில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு combination of plastic surgeon, orthopaedic surgeon and anaesthetist சேர்ந்துட்டு அனஸ்தீசியா ஜெனரல் அனஸ்தீசியா கொடுத்தாங்க. ஆர்த்தோபெடிக் சர்ஜன் ஃப்ராக்சரை ஃபிக்ஸ் பண்ணாங்க. பிளாஸ்டிக் சர்ஜரி டீம் ஒரு 5 பேர் போயிட்டு எல்லா 2 நரம்பு ரேடியல் ஆர்டரி, அல்னார் ஆர்டரி ரெண்டையும் ரிப்பேர் பண்ணோம். அப்புறம் அனைத்து மசில் டெண்டன் எல்லாம் ஒரு 9 டெண்டன் ஃபுல்லாக நெஸ் பண்ணோம். நர்வ் எல்லாம் பண்ணோம். இந்த சர்ஜரி முடியும் போது காலையில் 2 மணி, 2 மணிக்கு முடிச்சுட்டு இப்போ பேஷண்ட் வார்டில் இருக்கார், இப்போ நார்மலாக இருக்கார். இந்த ஜெனரல் கண்டிஷன் நார்மலாக இருக்குது. ஃபிங்கருக்கு இப்போ கேட்டதுக்கு அவருடைய அந்த உணர்ச்சி கொஞ்சம் வந்திருக்கு, நல்லா இருக்காங்கிறாரு. இவர் இதே இதில் இருந்தாருன்னா இன்னும் ஒரு கம்ப்ளீட் சூச்சர் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி ஆரம்பிப்போம். ஃபிசியோதெரப்பி ஆரம்பித்தா டே பை டே இம்ப்ரூவ் ஆகி ஒரு 80% அவர் நார்மல் ஃபங்க்ஷன் அவர் வர சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சர்ஜரி 45 நாள் முன்னாடி இதே ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் ஒரு பெண்ணிற்கு பண்ணோம். அவங்களுக்கு 2 கையிலையும் வெட்டுப்பட்டு வந்துச்சு. அவங்களுக்கும் ஒரு 10 மணி நேரம் சர்ஜரி, அது 2 டீம் சேர்ந்து பண்ணோம். இது ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இலவசமாக இந்த மருத்துவமனை செய்யப்பட்டது. இது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சீக்கிரம் பண்ணிட்டோம். இது வந்து இந்த அறுவை சிகிச்சைக்கான எல்லா உபகரணங்களும் அனைத்தையும் இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையின் டீன் பேராசிரியர் தேரன்ராஜர் எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இது pure cooperation of the team work and administrative work. இந்த மாதிரி சர்ஜரி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சர்ஜரி பண்ணும்போது எங்கள் கூட அந்த பிஜிஸ் இருந்தாங்க, அவங்களும் கற்றுக்கிட்டு இதே மாதிரி சர்ஜரி அவங்க ஊர்லேயும் பண்ணாங்கன்னா அங்கேருந்து ரெஃபர் பண்ணுற கேஸ் கம்மியாகும். அது வந்து கோல்டு இஸ்கிமிக் டைம் அப்படின்போம். அதாவது எல்லா செல்லுக்குமே ரத்த ஓட்டம் வேணும். ரத்த ஓட்டம் இல்லாமல் ஒரு அவயம் எத்தனை மணி நேரம் சர்வைவ் ஆகும்னு சொல்கிறது தான் கோல்டு இஸ்கீமியா டைம்னு சொல்லுவோம். மேலே ஷோல்டர் ஜாயின்ட் கிட்ட கட்டாச்சுன்னா கோல்டு இஸ்கிமிக்னா மசில் இருக்கிறதுனால கோல்டு இஸ்கிமிக் டைம் கம்மி, 2 மணி நேரம் 3 மணி நேரம். கீழே வர வர நம்ம இங்கே சதை இருக்காது, மோர் ஆஃப் டெண்டன் இருக்கும். டெண்டனுக்கு cold ischemia time better. But அதுவும் 6 ஹவர்ஸ் தான் கோல்டன் ஹவர் சொல்லுவோம். மேலே ஷோல்டர் ஜாயின்ட் போக போக கோல்டு இஸ்கிமிக் டைம் கம்மியாகும். ஸோ கீழே வர வர கட்டாயம் வந்துச்சுன்னா, பட் இங்கே வரும்போது என்ன பிரச்சனைனா எல்லா நரம்பும் டெண்டன் எல்லாமே இண்டிவிஜுவலாக இருக்கும். ஸோ ரிப்பேர் பண்ணுறது எல்லாத்தையும் ஒவ்வொரு விரலுக்கும் தனித்தனியாக மூவ்மெண்ட் கொண்டு வரதுக்கு ஒன்று ஒன்றா ரிப்பேர் பண்ணோம். அங்கே 3 நர்வ் இருக்குது, radial, ulnar and median nerve. 3 repair பண்ணால் தான் ஒரு சென்சேஷன் வரும், மூமெண்ட் இருக்கும். விரல் மட்டும் வந்து பிரயோஜனம் இல்லை, உணர்ச்சி வரணும். அதை வச்சு தான் அவர் நல்லா தொட்டு எடுக்க முடியும். அதனால் இது வந்து வெரி வெரி ட்ரிக்கி தான். But at the same time expertise இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். இது success rate is really good. அந்த 6 ஹவர்ஸ்க்குள்ளே கொண்டு வந்து பண்ணிட்டாங்கன்னா பண்ணிடலாம்.